சார் மணியாரダー குடு குடு மணியாரடா இப்படி குடு இப்படி குடு இப்படி குடு என்னயா கடைசி காலத்துல தூக்க வேண்டியது இப்போ கையில கொடுத்துட்ட அத அட இப்படி குடு அந்த பக்கம் ஓ நோட்ட அங்க என்ன எனாம் கேட்டா இலக்காரமா நினைக்க போறாங்களேன்னு சும்மா குளுக்கறியா அப்பா என்ன நினைக்கறீங்க சார்

கல்யாணம் பேச நாம ரெண்டு பேரையும் உடனடியா புறப்பட்டு வர சொல்லி இருக்கோம் பொண்ணா மிச்ச ஐநூறுக்கு என்ன செலவுன்னு கேட்டியே இதுதான் செலவு என்னது மாப்பிள்ள வந்தது ஆரம்பிச்சிடலாம்னா இன்னும் காணாமே அவரு பக்கத்துல ஒரு பொண்ணுக்கு பாம்பு கடிச்சிருச்சுன்னு வைத்தியம் பார்க்க போயிருக்கிறாரு டாக்டர் இந்த ஊருக்கு வந்ததுல இருந்து பொண்ணுகளை பாம்பு கடிக்கிறதும் நாய் கடிக்கிறதும் ரொம்ப சகஜமா போச்சு ஆமா இந்த கல்யாணம் கூட ஒரு கடையில வந்ததுதான் கூப்பிட்டு நிறுத்திக்க கேள்விப்பட்டோம் நேரம் போயிட்டே இருக்கு ஒண்ணு கூப்பிடலாங்களா தாராளமா கூப்பிடலாமே ஆமா வந்து பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்க இருக்கட்டா இருக்க எங்க ஊர் பொண்ணு உங்களுக்கு பிடிச்சிருக்கா பொண்ணு பிடிக்கலன்னு சொல்ல முடியுமா பையன் தொட்டுட்டா பொண்ணு கெட்டுட்டா என்ன பொண்ணு கெட்டுட்டா

இசபெல்லா ஆஸ்பத்திரியில உங்க மாப்பிள்ள புறந்தான் அவனை வெளியே கொண்டாடுறதுக்கு மூவாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஆறு ரூபாய் செலவாச்சு கடும் பிரசவம் இதுல வாட்ச்மேனுக்கு கொடுத்ததெல்லாம் சேர்க்கவே இல்லை நாங்க அதெல்லாம் ரொம்ப அல்பத்தனமா இருக்குமேதான் பையன் பிறந்து ஆறாவது மாசம் ஜன்னி கண்டு இவனை உன்னி நர்சிங் ஹோம்ல சேர்த்ததுல வைத்திய செலவு ரெண்டாயிரம் ரூபாய் திருப்பதி மலையேறி இவனுக்கு முடிக்கிறது உண்டியல் காணிக்க அன்னதானம் இதர செலவு தவிர திடீர்னு திருவிழாவில் இவன் காணாம போனதுனால கொடுத்த விளம்பர செலவு ஆக மொத்தம் மூவாயிரத்தி ஐநூறு மூச்சு வாங்குது மேற்கொண்டு நீ சொல்ல மொத்தத்தை ஏமாயிரம் சொன்ன தப்பு கணக்கு நினைக்க போறாங்க எலிமெண்ட்ரி ஸ்கூல்ல இருந்து எம்பிபிஎஸ் வரைக்கும் எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் செலவு அது மட்டுமா எம்பிபிஎஸ் சீட்டு வாங்கறதுக்கு எழுபதாயிரம் லஞ்சம் கொடுத்தோம் அதுக்கெல்லாம் ரசீது கிடையாது ஆனா லஞ்சம் வாங்கினவங்க எல்லாம் இன்னும் உயிரோட தான் இருக்கிறாங்க வேணும்னா நீங்க போய் விசாரிச்சு பாருங்க அப்படி உங்களால முடியல பஸ் சார்ஜ் அப்படி தள்ளுங்க நான் போய் அந்த ஆளுங்களை அனுப்பி வைக்கிறேன் ஆக பையனை வளர்க்கறதுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளவு செலவாகும் நான் ஒண்ணு பொண்ண கடனுக்கு பத்தி வச்சுக்கல இந்த செலவு எல்லாம் கணக்கு வச்சுக்கிறது ஊர்லயே நீங்க பெரிய கணக்கு புள்ள இதெல்லாம் ஒரு மனக்கணக்கா போட்டு வச்சிருக்க மாட்டீங்களா குத்து மதிப்பா ஒரு நாளைக்கு மூணு ரூபான்னு வச்சுங்க ஒரு மாசத்துக்கு என்ன ஆகுது தொண்ணூறு ரூபாய் ஆகுதா ஆனா சனிய சில மாசம் முப்பத்தோரு தேதி வந்து தோலையுது

உங்க அபிப்ராயத்தை சொல்ல வேண்டியதுதான் அப்பா உள்ள ஒரு நிமிஷம் வரீங்களா அப்பா எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம் நீ எதுக்கு சொல்ற எனக்கு தெரியுதுமா பையன் தொட்டுட்டான் பொண்ணு கெட்டுட்டான் நாலு பேருக்கு முன்னாடி அவங்க சொன்னதுக்கு அப்புறம் உன்ன வேற யாருக்குமா கட்டி கொடுக்க முடியும் அதுக்காக நம்ம கிட்ட இருக்கிறதெல்லாம் கொடுத்துட்டு நீங்க வீதியில நிக்கணும்னு நினைக்கிறீங்களா என் மானம் போய் வீட்டுக்குள்ள இருக்கிறத விட ஒரு டாக்டருக்கு மரியாதை மரியாதையோட நான் வீதியில நின்னாலும் பரவாயில்லமா அப்பா என்ன பத்தி கவலைப்படாதம்மா தம்பி பாத்துக்குமா ஆட்சியுள்ளமும் புருஷனா வர்றதை விட ஆசைப்பட்டவங்க புருஷனா வர்றதாம உனக்கு நல்லது 48400 86 பைசா கொடுத்து உங்க வலைக்கலை வாங்குற கோ இல்ல என்னோட என்ன தானே வந்திருக்கு அந்த பணத்தை எல்லாம் வச்சு பெருசா டிஸ்பென்சர் ஆரம்பிக்க போறீங்க அதுல வர வர எனக்கும் நம்ம குடும்பத்துக்கும் அண்ணா அண்ணா இரு வரேன் என்ன என்ன ஹ பால கிருஷ்ணா மாமா வந்திருக்காரு உங்களை பார்க்கணும் ஆசிர்வாதம் பண்ணணும்னு மொத்த காலே நிக்கறாரு சரி நீ நிப்பவும் நான் வரேன் சரி போ வரேன் பால கிருஷ்ணா மாமா வேற யாரும் இல்ல

மாமா நல்லா தீர்த்தமாடிட்டு வந்திருக்கிறாரு கொஞ்சம் தள்ளி நின்னு ஆசீர்வாதம் வாங்கிக்கமா இவ்வளவு போதும் பாட்டிக்கிட்டே பாட்டிக்கிட்டே என் மகமாரி இருக்கு பாட்டிக்கிட்டே பா கடைசி வரைக்கும் கண்கழகாவ பாத்துக்கிட்டாதான் இந்த நிச்சயமா காப்பாத்துறேமா ஏம்மாமா நீங்க ஏன் கல்யாணத்துக்கு வருல வரணும் ஆசையோட இருக்கேன் இருக்கிறவன் சட்டைய போட்டு வந்தாதான் கால்ல ஏத்துறவே தான் வீட்டுக்கு போய் சட்டைய போட்டு வரதுக்குள்ள கால ஏத்து போயிட்டு ஏன்ப்பா அப்படி செஞ்சீங்க ஆஹ் வீட்டுக்கு போய் சட்டைய போட்டுட்டு வந்தா பரவாயில்ல முன்னூறு மாரி பட்டையை போட்டுக்கிட்டு வந்தா கார்ல எப்படி முன்னூறு போட்டாலும் சரி எண்ணூறு போட்டாலும் சரி ஏன் சொந்த துட்ட போடுற உங்க ஒரு குடும்பம் இல்லை

நாங்கள் என்னவா இருப்போமோ ஏதா இருப்போமோ சார் அவ வரா வரா அவ வரா வரானா நாங்க எல்லாம் சீக்கிரம் சீக்கிரம் ஏ மாமா ஏ எல்லாத்தையும் மறைக்கிறீங்க என்னன்னு கேட்காதே இழுத்து மூடிக்க மூடிக்கலாம் சரி மூடிக்கோ மூடிக்க